பட்டமளிப்பு விழாவை புறக்கணித்து அமைச்சர். கோவை வேளாண் பல்கலை பட்டமளிப்பு விழாவை அமைச்சர் MRK Panneerselvam புறக்கணித்துள்ளார். ஆளுநர் ரவி தலைமையில் நடக்கும் விழாவை கடந்த ஆண்டு அமைச்சர் புறக்கணித்தார். தொடர்ந்து இந்த ஆண்டும் அவர் பங்கேற்கவில்லை. ஆளுநர் தமிழக அரசு இடையே மோதல் போக்கு நீடித்து வரும் நிலையில் சமீப காலமாக நடைபெற்ற எந்த பட்டமளிப்பு விழாக்களிலும் திமுக அமைச்சர்கள் யாரும் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குட்கா வழக்கில் விஜயபாஸ்கர் ஆஜர். குட்கா முறைகேடு வழக்கில் எக்ஸ் மினிஸ்டர் சி. விஜயபாஸ்கர் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜரானார். வழக்கு விசாரணைக்காக எக்ஸ் மினிஸ்டர்கள் விஜயபாஸ்கர், ரமணா உட்பட 27 பேருக்கு சமன் அனுப்பப்பட்டிருந்தது. 27 பேர் மீதும் சிபிஐ ஏற்கனவே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. அரசின் தடையை மீறி அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து குட்கா விற்கப்பட்டதாக வழக்கு தொடரப்பட்டது. கெட்டுப்போன ஆட்டுக்கறி அதிர்ச்சி. ஹோட்டல்களில் கெட்டுப்போன இறைச்சி விற்கப்படுவதாக அடிக்கடி தகவல் வெளியாகி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி வருகின்றனர். இதனால் ஹோட்டல்களில் அசைவம் சாப்பிடவே அஞ்சும் சூழல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் 1556 கிலோ கெட்டுப்போன ஆட்டு இறைச்சியை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். வாங்கும் காசுக்கு திறமையான உணவு தரும் ஹோட்டல்கள் குறித்து உங்கள் கருத்து என்ன?
திருப்பூர். மாமனாரை சுட்டுக்கொன்று மருமகன் தற்கொலை. காங்கேயம் எல்லப்பாளையத்தில் விவசாயம் செய்து வருபவர் பழனிச்சாமி, வயது 70. இவரது மகள் அம்பிகாவுடைய கணவர் ராஜ்குமார் படியூர் அருகே ஹாலோ பிளாக் கம்பெனி நடத்தி வருகின்றனர். குடும்ப தகவலின் காரணமாக மாமனாரை இன்று 5 முறை துப்பாக்கியால் சுட்டுக்கொன்று விட்டு ராஜ்குமார் படியூர் சென்று தன்னைத்தானே நெற்றியில் சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டார். இச்சம்பவம் திருப்பூர் மாவட்டத்திற்கு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி உள்ளது.